ஓய், என்னடி பண்ணுற பொண்டாட்டி? Miss you, love you. Shooting வந்துட்டேன், மேக்கப் போட்டுட்டேன், பர்ஃபார்ம் பண்ண போகிறேன். யார் என்ன சொன்னாலும் நம்பாத. என்றைக்குமே உனக்கு நான் தான், எனக்கு நீ தான். பாப்பாவை பத்திரமா பார்த்துக்கோ. Miss you. Sir sir நான் எந்த தப்பும் பண்ணல சார்.
எப்போ பார்த்தாலும் பயந்துன்னு கெட்டப் போட்டிருக்காரு, மேலே பர்ஃபார்ம் பண்ண கூப்பிடுறாங்க.
தமிழ் சின்னத்திரை நிகழ்ச்சிகளின் மூலம் மக்கள் மத்தியில் பிரபலமானவர்தான் நாஞ்சில் விஜயன். இவர் தனது தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து பெருமளவில் எதுவும் பேசியதில்லை. இந்த நிலையில் திருநங்கை ஒருவர் நாஞ்சில் விஜயன் மீது புகார் ஒன்றை அளித்துள்ளார். அந்த புகாரில் நாங்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு வாழ்ந்து வந்தோம். ஆனால் தற்போது இவர் பேசாமல் விலகிச் செல்வதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் எங்களை சேர்த்து வைக்குமாறு திருநங்கை அவர்கள் அந்த புகாரில் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தான் நாஞ்சில் விஜயன் மாதம்பட்டி ரங்கராஜ் போல் பேசி வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அவர், ஏ பொண்டாட்டி, நான் உனக்கு மட்டும்தான், யார் என்ன சொன்னாலும் நம்பாதே அப்படின்னு பேசி வீடியோவை வெளியிட்டுள்ளார். இந்த வீடியோ தான் தற்போது இணையத்தில் வைரலாய் வருகிறது.